வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ஐடியா மேன் திரு மகாதேவன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
சார்? உங்ககிட்ட ரெண்டு விஷயங்கள் கேட்டா சரியா நீங்க தான் பதில் சொல்றீங்க. உங்க சேனல்லயே பார்த்தேன் நான். முதல் விஷயம், Tamil Nadu பாஜகவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
Yes sir.
ஏன்னா திரு அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருந்த போது இருந்த வேகம், அந்த ஈர்ப்புங்கிறது இன்னைக்கு குறைவா இருக்க மாதிரி தெரியுது. உங்களுடைய பார்வை சார்?
சார் உண்மை சார், இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். பாஜக ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்கள் இவங்க எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இருந்த போது பாஜகவுடைய செயல்பாடு இன்னைக்கு அந்த மாதிரி இல்லையே, மீடியா கவரேஜும் இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பதில் சொல்றது இல்லை. பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் திமுக வந்து இங்க பாஜகவுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு தடுமாறினாங்க. எந்த ஒரு நெரேட்டிவாக இருந்தாலும் அவங்க செட் பண்ணி முடிச்ச அடுத்த நாளுக்குள்ள அந்த நெரேட்டிவை உடைக்கக்கூடிய அந்த வல்லமை வந்து அண்ணாமலைக்கு இருந்தது. இன்னைக்கு ஈஸியா மறுபடியும் வந்து அந்த நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அதுக்கு பதில் சொல்றதுக்கு இங்க யாருமே இல்லை. உதாரணத்துக்கு இந்த எஸ்ஐஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே இப்ப வரைக்கும் பாஜகவுல இருந்து எஸ்ஐஆர்னா என்ன, ஏன் அது தேவை, எதனால வந்து இவங்க இதெல்லாம் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் யாருமே கொடுக்கல. எல்லாத்தையும் வந்து அண்ணாமலை மட்டும்தான் வந்து செய்யணும், அவர் மட்டும்தான் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா அப்ப மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருது. சோ அதுதான் வந்து இங்க மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்த போது அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார்? பாஜகவே திமுகவை வீழ்த்தும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பாஜக தனியாக திமுகவை வீழ்த்தும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்ப நம்ம கூட அதிமுக கூட்டணியிலேயே இல்லை. சோ அந்த கான்பிடன்ஸ் இருந்தது நம்மளுக்கு. அவர் வீழ்த்துவோம், அது வந்து களத்துலதான் தெரியும், தேர்தலை சந்திக்கிற போதுதான் தெரியும். ஆனா அந்த கான்பிடன்ஸ் இருந்தது, நம்மளுடைய பயணம் அதை நோக்கி இருந்தது. பாஜகவுடைய பயணம் அதுதான். அதிமுக கூட்டணி இல்லாம தனியா இருந்த போது அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? அதிமுக தனியாகவே திமுகவை வீழ்த்தும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாச்சு. இந்த இரண்டு பேரும் கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறமா இது வந்து ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸ் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தால் திமுகவை வீழ்த்துவது எளிது, டஃப் ஃபைட்டா இருந்தாலுமே கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாசமாக இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விஜய் வரணும்னு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி இணைந்து திமுகவை வீழ்த்தும் அப்படிங்கிறது போக, விஜய் வந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இந்த கூட்டணியை நகர்த்திட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமான விஷயம். பிளஸ் இவங்களுக்கு வந்து கான்பிடன்ஸ் இல்லை அப்படிங்கறத தான் காட்டுது. ஸோ இது இரண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சர்க்கிளா தான் இருக்கும். ஏன்னா இப்ப மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியாக சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அதை நம்ம வரவேற்கலாம். ஆனா அந்த சுற்றுப்பயணத்துக்கு எங்க மீடியா கவரேஜ் இருக்கு? யார் அதை பத்தி பேசுறாங்க? பாஜக கட்சிக்காரங்களே அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்களே. எங்க போறாரு, என்ன பண்றாரு, எதை எதை பத்தி பேசுறாரு அவரு, அவருடைய நெரேட்டிவ் என்ன, யாருக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு, யாருக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு, எந்த ஒரு விஷயமும் வந்து மீடியால வர்றதே இல்லை. அப்போ ஒரு கட்சியுடைய மாநில தலைவருக்கு வந்து மீடியா கவரேஜ் கிடைக்கல அப்படின்னா அப்ப அதுக்கு யாரை குறை சொல்றது நம்ம? இது வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமான விஷயம் தான் சார். பாஜகவுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
முன்ன அளவுக்கு இல்லாட்டாலும் திரு அண்ணாமலை அவர்களும் நடு நடுவுல வந்து பேட்டிகள்லாம் கொடுக்கிறாரு. நீங்க சொல்ற போல அண்ணாமலையே எல்லாம் பார்க்க முடியாதுதான், உண்மைதான் அது. அதே நேரத்துல வேற திரு எச் ராஜா போன்றவர்கள் வந்து தீவிரமா இயங்கலாம். திரு நயினா நாகேந்திரனும் அந்த பிரச்சாரத்தை நீங்கள் சொல்வது போல மீடியா கவரேஜ் கொண்டு போனார்னா நல்லா இருக்கும். ஆனா யார் அதை தடுக்கிறாங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
சார் யாரும் தடுக்கல சார். இது வந்து மீடியா கவரேஜ் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலை இருந்த வரைக்கும் இவங்க எல்லாம் என்ன குத்தம் சொல்லிட்டு இருந்தாங்க? அவர் வந்து மீடியாவை தன் பக்கம் திருப்பிக்கிறாரு, அவர் வந்து மீடியாவுக்காக சில விஷயங்கள் செய்யறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே வேலையை மத்தவங்க செய்ய வேண்டியதானே? இப்ப நீங்க கேட்கிற அதே கேள்வியை நானும் திருப்பி கேட்கிறேன். ஏன் மத்தவங்க யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க? ஏன் மத்தவங்களுக்கு அந்த மீடியா கவரேஜ் கிடைக்க மாட்டேங்குது? இன்னைக்கு மீடியா கவரேஜ் உள்ள இரண்டே இரண்டு நபர்கள் யாருன்னா தமிழக அரசியல்ல சீமானும் அண்ணாமலை மட்டும்தான். வேற யாருக்குமே வந்து மீடியா கவரேஜ் கிடையாது. முதல்வர் பேசினாலும் கூட திமுக கட்சிக்காரனே பார்க்க மாட்டேங்கிறான். அதுதான் உண்மை. லைவ்ல போச்சு அப்படின்னா எந்த இதுவும் கிடையாது. ஆனா அதுவே வந்து annamalai press மீட்டுன்னு போட்டு ஷெட்யூல் போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு வெயிட்டிங் பாத்தீங்க அப்படின்னா ஐநூறு பேர் ஆயிரம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சீமானுடைய பிரஸ் மீட்டுக்கு இருக்கிற அந்த கவரேஜ் வந்து வேற யாருக்குமே கிடையாது. அப்போ இது எல்லாமே ஆர்கானிக்கா இவங்களுடைய தனித்திறமையினாலதான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே புரியும். யாரும் வந்து பணம் கொடுத்தோ இல்ல வந்து யாரும் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியோ இதெல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கவரேஜ், அதாவது மக்கள் மத்தியில அந்த ஈர்ப்பே இல்லாத தலைவர்களை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எப்படி மீடியா கவரேஜ் கொடுக்க முடியும்? குறைந்தபட்சம் அதற்கு நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும். அந்த ஈர்ப்பை கொண்டு வருவதற்கு நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும். கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அதற்கான ஒரு ஒத்துழைப்போட எல்லா வேலையும் செய்யணும். இங்க எதுவுமே நடக்கலையே, ஒருங்கிணைப்பே இல்லையே. அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமே இன்னும் ஒருங்கிணைப்பு முழுசா முடியல. இவங்க தனியா வேலை பாக்குறாங்க, அவங்க தனியா வேலை பாக்குறாங்க. இப்படி வேலை பார்த்து எங்கிருந்து போய் திமுகவை நீங்க வீழ்த்த வீழ்த்துறது?
சார், பொதுவா சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாஜக கொள்கை சார்ந்த கட்சி, தனிநபர் முக்கியத்துவம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அண்ணாமலை ஒதுக்கப்பட்டாலும் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படியே இருக்கும்னு அவங்க நம்புறாங்களா? தமிழ்நாட்டு சினாரியோல அது செட் ஆகுமா?
இல்ல சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன் மேன் ஷோ தான் எப்பவுமே. அதை வந்து திமுக கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் வந்து கருணாநிதி போன உடனே அந்த இடத்துல ஸ்டாலினை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அடுத்த இடம் உதயநிதி தான் அப்படிங்கிறத அவங்க வந்து தீர்க்கமா நம்புறாங்க. எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தெளிவா நிதர்சனம் புரியுது. யாருமே வந்து எதிர்குரலுக்கு எழுப்பாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒன் மேன் ஷோ தான், நீ வந்து எதிர்குரல் எழுப்புன அப்படின்னா கட்சி காணாம போயிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. அவங்களுடைய சித்தாந்தத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அதை ஏத்துக்கிறாங்க. எடப்பாடியும் கிட்டத்தட்ட அதே தான் பண்ணார். இரண்டு தலைமை ஆகாது, ஒற்றை தலைமை தான் வேணும் அப்படின்னு அவர் அடம் பிடிச்சதுக்கான காரணமும் இதுதான். சோ அப்ப இங்க வந்து ஃபேஸ் வேல்யூ தான் வந்து ஓட்டு வாங்கி கொடுக்கும். ஐம்பது வருஷமா நம்ம இதையே பார்த்து பழகிட்டாங்க மக்கள். வந்து அஹ் சித்தாந்தம் தான் வந்து பெருசு அப்படின்னு நீங்க வந்து இங்க பேசவே முடியாது. ஜெய எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், ஸ்டாலின், இப்ப அடுத்தது உதயநிதி, இப்படித்தான் வந்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அண்ணாமலைக்கு கிடைத்த வாக்குகளும் அப்படித்தான். அண்ணாமலையை ஒரு தலைவராக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் அந்த பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம், அதனாலதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய மீடியா கவரேஜ், அதனாலதான் அவருக்கு கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜ், அட்டென்ஷன் எல்லாமே அதுதான். அவருதான் வந்து ஃபேஸ் ஆஃப் தமிழ்நாடு. பாஜகவுடைய முகம் யாருன்னா அண்ணாமலை மட்டும்தான். அது வந்து எல்லா இடத்துலயுமே ப்ரூவ் ஆயிடுச்சு. கட்சி தலைமை வேணா வந்து அவர் தலைவர் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கும் பாஜக தொண்டர்கள் மத்தியிலையும் பாஜக ஆதரவாளர்கள் அபிமானிகள் மத்தியிலையும் தலைவர்னா அது அண்ணாமலை தான். சோ அதை வந்து அவங்க யாரும் மாத்த முடியாது.
ஆனா சில குற்றச்சாட்டுகளை திரு அண்ணாமலை மேல சுமத்தி இவங்க வந்து ஆஹ் அவர் வந்து முன்ன மாதிரி இல்ல, அவர் தனிப்பட்ட முறையில் ஆதாயம் பெற்றாருன்னா சில குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க, பாஜகவை சேர்ந்தவர்களே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவருடைய வீழ்ச்சியை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
சார், தனிப்பட்ட முறையில அவர் மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு என்னன்னா, மறுபடியும் அண்ணாமலை தலைமை பதவிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இங்க நிறைய பேருக்கு இருக்கு. அது வந்து பாஜக கட்சிக்குள்ளேயே இருக்கு. ஏன்னா ஆஹ் அவரு வந்தாரு அப்படின்னா அவர் இந்த கட்சியை எடுத்துட்டு போற பாதை வேற, இங்க இப்ப இருக்கிறவங்க எல்லாம் வந்து செல்ல நினைக்கிற பாதை வேற. இவங்க வந்து எப்படி காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வந்து திமுகவுடைய கைப்பிடிக்குள்ள இருக்கோ அதே மாதிரி நம்மளும் இருந்துக்கலாம். அப்படி இருந்தது அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்வு. அவங்க எம்எல்ஏ ஆயிக்குவாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல வருமானம் கிடைக்கும், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும், அவங்க இப்படியே வந்து காலத்தை ஓட்டிடலாம். ஆனா கட்சி வளருமான்னு கேட்டீங்கன்னா கட்சி ஒருபோதும் வளராது. அடுத்த கட்ட தலைவர்கள் வரமாட்டாங்க.
வழக்கம் போல இங்க வந்து திராவிட கட்சிகள் தான் வந்து எல்லாம் செஞ்சது அப்படின்னு இவங்க வந்து ஸ்டிக்கர் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கலைஞருக்கு செலவு வச்ச மாதிரி அடுத்தது அவங்க பையன் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு செலவு வைப்பாரு. ஸ்டாலின் பேர்ல வந்து பஸ் ஸ்டாண்டு திறப்பாங்க, நூலகம் திறப்பாங்க, இதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அண்ணாமலையுடைய பாதை அப்படிங்கிறது முற்றிலும் வேற. அவர் வந்து இங்க கட்சியை வளர்க்கணும், தலைவர்களை உருவாக்கணும், பாஜக இங்க ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை தொண்டர்கள் மத்தியில மட்டும் இல்லாம மக்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தினார். அப்ப அந்த பாதையில செல்லக்கூடிய அந்த அண்ணாமலையை வந்து மறுபடியும் திரும்ப தலைமை பதவிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்தமா அவரை வந்து அரசியல்ல இருந்தே நீக்கணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரெஷர் தான் வந்து இப்ப போயிட்டு இருக்கு. அவர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே சார், அதெல்லாம் யாருமே மக்கள்லாம் ஒரு பைசாக்கு கூட மதிக்கல சார், அதான் உண்மை. அதை அதை பத்தி எல்லாம் வந்து யாரும் கவலைப்படவே இல்லை. அவருக்கு வந்து தலைவர் பதவியில இருந்த போது என்ன அட்டென்ஷன் கிடைச்சதோ, தலைவர் பதவி போனதுக்கு அப்புறம் என்ன அட்டென்ஷன் கிடைச்சதோ, இன்னைக்கும் அதே அட்டென்ஷன் அவருக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதே மக்களுடைய வரவேற்பு அவருக்கு அப்படியே தான் இருக்கு. பட் இந்த அவருக்கு எதிரான அந்த குற்றச்சாட்டுகள் வருவதற்கான காரணம் என்னன்னா, அவரை வந்து அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தணும். நம்ம இப்படி ப்ரெஷர் போட்டோம் அப்படின்னா அவரே வந்து வெளியில போகணும். அவரை வந்து கார்னர் பண்றாங்க, அவர் மேல வந்து ஆஹ் ஒரு ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க அப்படிங்கிற போது அவரே வந்து வெளியில போகணும், எனக்கு இந்த அரசியலே வேண்டாம்ப்பா அப்படின்னு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே தெரிஞ்சுதான் அவர் வந்திருக்காரு. அதனால இவங்களுடைய ஆசை கனவெல்லாம் பலிக்காது
சார். அடுத்த விஷயம், தவெக தலைவர் விஜய் மீண்டும் அதே வார்த்தையை சொல்லியிருக்கார், திமுக வர்சஸ் தவெக அப்படிதான் நடக்க போகுது போட்டி, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால யாருக்கு பெரிய அதிர்ச்சின்னு பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான். ஏன்னா அவர் தான் வந்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அதை பாருங்க கொடி தெரியுது அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆஹ் இப்போ எந்த மாதிரி மனநிலையில திரு எடப்பாடி இருப்பார்னு நினைக்கிறீங்க?
சார்? அது அதிமுக அதிமுக பிளஸ் பாஜக, இந்த பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் திமுக. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி. அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் தங்களுடைய கூட்டணிக்கு எப்படியாவது வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரசும் விசிகாவும் எப்படியாவது நம்ம பக்கம் வந்துடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. திமுக என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த ரெண்டுமே நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி வந்து இது போயிட்டு இருக்கு. ஆஹ் இதுல வந்து ஜெயிக்க போறது யாருன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் திமுக தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரெண்டுமே நடக்க போறது இல்லை. விஜயும் அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டாரு, காங்கிரஸ் பிளஸ் விசி விசிகாவும் தவெகவுக்கு போகாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அது தேர்தல் நெருக்கத்துல நம்ம பார்ப்போம். இதுல வந்து விஜய் வந்து முதல்ல இருந்தே வரமாட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து நான் ஆணித்தரமா சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கு எடுக்க போற ஓட்டே வந்து அதிமுகவுடைய ஓட்டு தான். அவர் தன்னை நிலைநிறுத்திக்கிற விரும்புற இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய இடத்துலதான் விஜய் தன்னை வந்து பிளேஸ் பண்ணிக்கிறாரு. அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் அப்படின்னு சொல்லி அவர் நெரேட்டிவ் செட் பண்றதுக்கான காரணமே அதுதான். ஆனா இவங்க வந்து அதை புரிஞ்சுக்காம விஜய் வந்து நம்ம கூட வந்துருவாரு, விஜய் வந்துட்டாரு அப்படின்னா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம், இருநூறு சீட்டு ஜெயிச்சிடலாம், இருநூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சிடலாம் அப்படின்லாம் வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து வெறும் நம்ம இருபத்தஞ்சு சீட்டு வாங்கினா கூட இருபது எம்எல்ஏ கிடைச்சிரும் அப்படின்னு பேசுறவங்களை எல்லாமும் நம்ம பாக்குறோம். ஆனா உண்மை அது கிடையாது. விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் இந்த பக்கம் வரா மாதிரியான ஒரு அறிகுறிகள் தென்பட்டது உண்மை. ஏன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா விஜய் மேல பயங்கரமா ப்ரெஷர் போட்டாங்க. விஜய் வந்து எப்படியாவது வந்து அடக்கிடலாம் அப்படின்னு அவங்க பார்த்தாங்க. சோ அந்த சமயத்துல விஜயும் வந்து இங்க ஒரு கிரீன் சிக்னல் காட்டின மாதிரி ஒருவேளை வந்தாலும் வந்துருவாரோ, நடந்தாலும் நடந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் பேச்சு வந்து இருந்தது. ஆனா அதைத்தான் வந்து திமுக என்ன பண்றாங்கன்னா டாக்டிக்கலா வந்து காங்கிரஸ் வச்சு விஜய்க்கு வந்து ஆசை காட்டுறாங்க. இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து விஜய் கிட்ட போன்ல பேசுறாரு. பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது எதுக்காக அப்படின்னா விஜய் வந்து ஆஹ் ஆசை காட்டி அப்படியே ஸ்டால் பண்றாங்க. காங்கிரஸ் ஒருவேளை வந்தாலும் வரலாம், காங்கிரஸ் வந்தது அப்படின்னா விசிகா கூடவே வந்துடும். So one plus one offer மாதிரி காங்கிரஸ் பிளஸ் விசிகா வந்து இவங்களுக்கு பக்கம் வந்தாலும் வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஆசை, நப்பாசை வந்து விஜய்க்கு இருக்கு. விஜயும் அதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. கா திமுக கூட்டணி உடஞ்சது அப்படின்னா திமுகவை வீழ்த்துறது எளிது எளிது ரொம்ப ஈஸியா ரொம்ப ஈஸியா வந்து திமுகவை வந்து மறுபடியும் ஜெயிக்க விடாம பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். இவங்க வந்து திமுக வந்து விஜயை நெருக்கினதுனால அவர் எங்க அந்த பக்கம் போயிடுவாரோ அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் அப்படியே ஒரு நூல் விட்டு பாக்குறாங்க. காங்கிரஸ்க்கு வந்து அவர் தலைவர் பேசியிருக்காரு, அவங்க மேலிடத்துல வந்து டெல்லியில வந்து விஜய் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு டாக் வந்து வெளியில வந்துகிட்டே இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா காங்கிரஸ் கண்டிப்பா இவங்களோட வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசியலை விட தேசிய அரசியல்ல வந்து திமுகவுடைய ஆஹ் பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு வந்து. அவங்களும் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனை தான் வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறாங்க. ஏன்னா ஸோ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அடுத்த பாராளுமன்ற தேர்தலும் வந்துடும். ஸோ பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு வந்து திமுக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால இரண்டுமே நடக்காது. இது வந்து கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் கண்டிப்பா ஏமாற்றம் தான். ஏன்னா அவங்க ஒரு ப்ரீஷியஸ் டைம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. விஜய் வருவாரு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு இரண்டு மாதமாக இந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அது வந்து இன்னும் தொடருது. அவங்க ஜனவரியில தான் வந்து விஜய் முடிவெடுப்பாரு, சோ அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏன்னா விஜய் இப்ப என்ன பண்றாரு, அதிமுகவையும் விமர்சிக்கிறாரு, பாஜகவையும் விமர்சிக்கிறாரு.
அவர் எடுக்கிற ஸ்டாண்டே எதுன்னா காங்கிரஸோட ஸ்டாண்டை தான் அவர் எடுக்கிறார். எஸ்ஐஆர் எதிர்ப்பு, ஓட்டு திருட்டு, இதையெல்லாம் பத்தி அவர் பேசுறதுக்கான காரணம் அவர் காங்கிரஸை வந்து ப்ளீஸ் பண்றாரு. நானும் உங்க பக்கம் தான் இருக்கேன் அப்படிங்கிற மெசேஜை வந்து அவர் அவங்களுக்கு கொடுக்குறாரு. இது வந்து புரிஞ்சுக்காம இவங்க வந்து ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியல. அது இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி இணைந்து ஏற்கனவே இருந்த இருக்கக்கூடிய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்தி இருந்தாலே திமுகவுக்கு ஒரு மாபெரும் போட்டியை ஏற்படுத்தி இருக்கலாம். அவங்களுடைய வெற்றி அவ்வளவு எளிதல்ல அப்படிங்கறது அப்பவே அவங்க உணர்ந்திருப்பாங்க. பிளஸ் விஜய் ஃபேக்டரும் வரும்போது பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அப்ப அதிமுகவுக்கு அட்வான்டேஜா போயிடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி முழுமையாக இந்த விஷயத்துல கோட்டை விட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு இல்ல, அண்ணாமலையை ஓர கட்டிட்டாங்க. ஆஹ் இந்த கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமா சென்னை வந்த அமித்ஷா வந்து என்ன சொன்னாரு, அதிமுக கூட்டணிக்கு வந்து இருபத்தி மூன்று சதவீதம் இருக்கு, நமக்கு வந்து பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கு, நம்ம இப்பவே முப்பத்தி ஒன்பது சதவீதம் இருக்கோம்னு சொன்னாங்க. அந்த முப்பத்தி ஒன்பது சதவீதம் இப்ப இல்ல, காணாம போச்சு.
நிச்சயமா.
ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த கட்சிகள் வெளியில போயாச்சு. பாமக உள்ள வருமான்னு தெரியாது, அவங்க கட்சி உடைஞ்சு போச்சு. டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. annamalai ஃபேக்டரி இல்ல. இப்ப பாஜகவுக்கு எவ்வளவு ஓட்டு சதவீதம்? பழைய ஓட்டு சதவீதம் அஞ்சு சதவீதம் கிடைச்சதுனாலே பெரிய விஷயம். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் என்னன்னா, அவருடைய நோக்கம் இங்க பாஜக வளரக்கூடாது அப்படிங்கிறது வந்து அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த ஃபேக்டர் எல்லாம் எதுவுமே இல்லாம அவர் கொடுக்குற சீட்டை இவங்க வாங்கிக்குவாங்க. சார் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு, அதனால உங்களுக்கு அதிகபட்சம் நான் இருபது சீட்டு தருவேன் அப்படின்னு சொன்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் மட்டும் எம்எல்ஏ வானா போதும்னு நினைக்கிறவங்க அதை கன்வி தலைமையை கன்வின்ஸ் பண்ணி வாங்கிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்க போகுது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் ஜெயிச்சு முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை கைப்பற்றி வச்சுக்கணும் அப்படிங்கறத மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருக்கு. அதுக்காகத்தான் அவர் இத்தனை வேலையும் செய்யறாரு. அதனால இது எல்லாம் கணக்கு போட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒருவேளை விஜய் சொல்றது வந்து உண்மையாக கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு களம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு களமே புரியாம தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணும்.